Next day morning six ஃபார்ட்டிக்கு எந்திரிச்சு சன்ரைஸ் பார்க்கலான்னு சொல்லி வந்து ரொம்ப ஈகராக வந்து எந்திரிச்சேன். எந்திரிச்சு ஒரு நல்ல ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், நம்ம கொடுத்த காசுக்கு அப்படின்னு நினச்சா கடவுள் வந்து நம்மளைய விடலை. மழை பொடா பொடான்னு பொடிச்சிட்டு இருக்குது. Sureka அங்கே பாத்திரம் கழுவிட்டு வரா. மழை விட்டு பொடா உடன்னு பொடைக்குது. சொல்றதுக்கு வா, பீச் கிட்டே போக முடியல, பீச்சே தெரியல. ட்ரிப்பு Sureka இன்ஸ்டன்டா கூல் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா. என் தங்க புள்ள இங்கே படுத்துட்டு இருக்குது, டிவி ஓடிட்டு இருக்குது, வெளியே மழை பெய்ய தாண்டி போக முடியாது. இதுதான் எங்கள் ட்ரிப். ஏன் போ
மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்று தள்ளுது. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சு. ஸோ சாப்பிட போகிறோம். பீச்சே கரண கொடூரமாக இருக்கப்பா. மழை வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த இடமெல்லாம் தெரியுதா? சரியான மழை போல அங்கெல்லாம்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்கோம். காம்ப்ளிமெண்ட்ரி இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, அப்புறம் ஆம்லேட் வரப்போகுது, டீ, காஃபி. சுரேகால கண்டுக்கு விளாகே பண்ணலாம், முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கிறா. பஃபுன்னு பார்த்தீங்கன்னா அழகாக இங்கே தூங்கிட்டு இருக்கிறா தொட்டில்ல.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே.
இந்த வாழ்வே மாயம். சும்மா உட்காந்துருக்கோம், ஒன்றும் இல்லை. சாப்பிட்டாச்சு, பாப்பாவும் எந்திரிச்சிட்டா, சொட்டர்லாம் போட்டு விட்டாச்சு. சும்மா உட்கார வச்சுட்டு இருக்கோம், ஒன்றும் பண்ணல. மழை நல்லா வருது.
A few moments later.
பாப்பாவை தூங்க வச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே ஜாலியாக பீச்சை நோக்கி ஒரு பயணம் போயிட்டு.
என்னென்னா மழை நிற்க மாட்டேங்குது, அதனால தான்
ம் மழை லைட்டாக தான் வருது. பட் அந்த வெளிச்சம் வந்துருச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம்.
வெளிச்சம் வந்துருச்சு. ஆனால் இது வந்து விடியலுக்கான வெளிச்சமாக கேட்டீங்கன்னா இல்லை,
விடியலை தேடி ஒரு பயணம்.
இது
பீச்சில் யாருமே இல்லை.
ஒரு குஞ்சு இல்லை.
நானும் என்னுடைய புருஷனும் மட்டும்தான் இருக்கும்.
புருஷன் புருஷன் பூஷன் கடலை சுரேஷ் உள்ள ரொம்ப நினைக்கிற வெளியே வா.
புருஷன்
கடலை பார்த்துனே குழந்த மாதிரி வரவே மாட்றா. தனியாக விளாண்டு பீச், யாருமே இல்லை பீச்சில், யாருமே இல்லை, தனியாக விளாண்டுக்கிறேன். நம்ம ரெசார்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு. இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ரெசார்ட். தெரியுதுங்களா? ரெண்டு தொட்ட சீலை, சதீஷ், சுந்தர், சங்கீதக்கா எல்லாம் இருக்காங்க.
என்னன்னா இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. மழை வந்து நின்றுச்சு. ஆஃப்டர்நூனுக்கு எங்களுக்கு வந்து பருப்பு வெந்துட்டு இருக்கு பாப்பாக்கு.
வேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க வேலமுலை மாசிறு வேல் காக்க
Vimal தொட்டில் ஆட்டிட்டு இருக்கான். இப்படிதான் போயிட்டு இருக்குது. பாப்போம்.
Six and a half hours later.
Afternoon ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் மணி ரெண்டரை. ஸோ இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சம் பாருங்கள். காலையில் பார்த்ததுக்கு இப்போ பார்க்க கொஞ்சம் வெளிச்சம்லாம் வருது, வெயிலாக வருது. ஸோ நானும் குளிச்சிட்டேன், பாப்பா குளிச்சிட்டா, Sureka வந்து குளிச்சிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு பாப்பாவுக்கு ஒரு ஒரு சில ஷூட் எடுக்கணும், எடுக்க போகிறோம். சாப்பாடு சாம்பார் பருப்பு ரெடி வந்து ஊட்டிட்டு எடுத்தோம்னா இன்றைக்கான டே வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். Ready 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 ready. கடவுள் வந்து எங்கள் நாங்கள் பேசினதை வந்து கடவுள் கேட்டுருச்சு. ஸோ மழை நிறுத்திட்டாரு.
கேட்டாரு.
கேட்டு வந்து மழை நின்றுச்சு, லைட்டாக வெயில் அடிக்குது. ஸோ இப்போ வந்து பாப்பாவுக்கு ஷூட் எடுக்க போகிறோம். யா
Yeah yeah baby,
yeah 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 yeah.
my baby, my baby.
இப்போ கொடை பிடிச்சிருக்கு.
சும்மா
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
எடுத்துகிட்டு இப்போ எங்கன்னா சாப்பிட பூவா சாப்பிட்ற கிளம்புறோம். என்னடா நீ வந்து ஓட்டுறேன்னு கேட்டீங்கன்னா, சரி பக்கத்தில் வரைக்கும் சும்மா ஓட்டலான்னு சொல்லி போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம். சரி போயிட்டு வரோம். எங்களுக்கு வந்தோம், பார்க்கிங் கொஞ்சம் தள்ளி. பாப்பா தூங்கிட்டா, முன்னாடியெல்லாம் போயிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதிரி என்னமோ ஓடுது வாய்க்காலாட்ட.
அதுல அதுலதான் வந்து என்னன்னா அந்த போட் ஹவுஸ் வரும் தெரியுங்களா?
இந்த அலப்பி அலப்பிலா அலப்பியில் போட்டெல்லாம் வந்து வரும் இல்லைங்களா, அது இங்கே தான் வரும் போல்.
அலப்புலா
நல்லா இருக்கு. மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கு. என்ன ரோட்டில் போகிறவங்க இவனை மாதிரி இருக்கிற ஆளுங்க தூங்குனாங்கன்னா நேராக போய் முட்டுற வேண்டியதுதான் குழிக்குள்ள. ஃபுட்டு வந்தாச்சு. இதான் இதெல்லாம் என்ன மீன் குழம்பு என்ன ஐட்டம்லாம் தெரில, எல்லாம் சாப்பிட்றோம். கூழு கழிச்சிட்டு வரோம். கூழு கழிச்சு என் தங்க தூங்குதீங்க, ஒரு தங்க அதை பிடிச்சிட்டு இருக்குது.
A few inches later.
சாப்பிட்டு முடிச்சு சரி பக்கத்தில் தான் என்ன என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், அதாவது சுற்றி பார்க்குற மாதிரி சொல்லி கேட்கும்போது இந்த போட் ஹவுஸ் இருக்குங்களே அலப்பியில்,
அழகா இருக்கு, பட் ரொம்ப பெருசா இருக்கு.
நம்ம போட்டிங் போகல, சும்மா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து சும்மா பார்க்கலாம்னு சொல்லி வந்து நம்ம வந்திருக்கோம்.
மொத்தமா
காட்டுற மாதிரி பேக் கேம்பில் பார்த்தீங்களா, இங்கே நின்றுட்டு இருக்கோம். ஒரு போட்டு போகுது, போட்டு வருது தெரியுதுங்களா? எங்கடா போட்டு போட்டு வருது பாருங்க. சும்மா ஜட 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 ஜடன்னு போயிட்டு இருக்கு. இதுதான் நம்ம இந்த அலப்பி போவாங்க இல்லையா, அது இங்கே தான். பாட்டு வரோம்.
பெரிய போட்டிங் தான் போக முடியல போட் ஹவுஸ்க்கு. அதனால நம்ம இந்த குட்டி போட்லயாவது போகலான்னு சொல்லி இப்போ ஒரு இப்போ ஒரு முடிவெடுத்து நம்ம வந்து போக போறோம். பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் போட்ல போக போறோம்.
சரி போடலாமா?
அவரோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் இது. என்னங்க
ஒவ்வொருத்தரா வராங்க, வாங்க பார்த்துங்க. நீங்கள் பார்த்து பேபி, இங்கே பார்த்துறங்க, இங்கே பார்த்துறங்க. ஸ்டார்ட் ஆகி விட்டது. One hour ride, thousand rupees per head, two hundred. அஞ்சு பேர் இருக்கோம், தௌசண்ட் ருபீஸ் பஸ். எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது மாதிரி. நாங்கள் முன்னாடி ஒரு திவான் இருக்கு, அதில் உட்காண்டாப்ல. அவங்க ரெண்டு பேரும் அங்கே முன்னாடி இருக்காங்க. ஸோ போயிட்டு இருக்கோம்.
யா நல்லா ஃபாஸ்டா போட்டும்.
நல்ல ஜட்டு புஷ்ஷுன்னு போகும் இருப்போம், புஷ்ஷு
எவ்வளவு போட்
ஃபுல்லாவே அதுதான். இதுல வருது என்ன பாட்டு?
அளப்பு இது விண்ணை தாண்டி வருவாயா?
விண்ணை தலைவர் வேற ஒரு பாட்ட பாட்டு இருக்கும்ல, லட்சாவதியே அசத்துறவதியே லட்சாவதியே. அது நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. நம்ம வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் வந்து போட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க எங்கேயாச்சும் போயிட்டு வர, நம்ம எப்படி டியூப்லர் வச்சுருக்கோம் அந்த மாதிரி போயிட்டு வரக்கு. ஒரு குட்டி பையன் பாருங்க, டியூஷன் போகிறானாட்டிருக்கு. பேக் போட்டு அப்படியே இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போய் கிராஸ் பண்ணுறான்.
சரி, நல்லா இருக்குல்ல? இது வரைக்கும் விண்ணை தாண்டி வருவாயில வர செட்டப் மாதிரியே இருக்கு. இப்போ அவன் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, அவனோட ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணுற வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு போட்டு ரெண்டு போட் கிராஸ் ஆகுது பாருங்க. ரெண்டு போட்டு வந்து கிராஸ் ஆகுது. பஸ் ஸ்டாண்டில் போட் ஸ்டாண்ட்லாம் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டில் போட் ஸ்டாண்ட்லாம் இருக்கு.
One eternity later.
அதாவது ரெண்டு தாய் குளங்களும் எப்படி ஆடிட்டு இருக்காங்க பாருங்க தொட்டில். அதான் நீங்கள் மேரேஜ் பண்ணுற ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெமோ பார்த்துக்குங்க. போட்டிங்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு நினச்சி ஏதாவது ரூமுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் மழை நல்லா பிரி பிரின்னு பிரிக்குது, நல்லா பேஞ்சிட்ருக்கு. பஃபு நாங்கள் தூங்கிட்டு இருக்கா. இன்னொருத்தவங்களுக்கு தொட்டில் ரெடி, மம்மு சாப்பிட்ருக்காங்க, தூங்கிடுவாங்க. நாங்களும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அப்படியே இன்றைக்கி லாஸ்ட் நைட்டு கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணி பேசிட்டு ஸோ போகிற சோகம் வந்து இப்போயே நெருங்கிடுச்சு.
இப்போ தான் சாப்பிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் எந்திரிச்சு ரூமுக்கு போகல. ரெண்டு பேர் பாப்பாங்க தூங்குறாங்க. இவங்கள பாருங்களேன், ரெண்டு பேர்த்த எந்திரிங்களானா எந்திரிக்க மாட்டுறாங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு பத்தலைன்னு மறுபடியும் க்ரில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கு. அது வேறு வந்துட்டுருக்கு. சாப்பிட்டு தான் தூங்கணும். தூக்கம் வருது ரொம்ப.
Day three.
Hello,
காலை வணக்கம். கிளம்புற டே வந்தாச்சு.
எஸ்,
இன்னைக்கு தான் வந்து காலையில்
கொஞ்ச நேரத்து eleven o'clock check out. சரி ஒரு ஒரு ஒம்பது மணி வரைக்காவது தூங்கலாம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு புள்ள இருக்கா பார்த்தீங்களா, அங்கே தூங்கிட்டு இருக்கிறா.
ஆறு பத்துக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சிட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்கோம். அங்கே வந்து ஒரு மேட்ச் நடக்குது.
கிரிக்கெட்
இங்கே வந்து இதையவே பண்ணிகிட்டு இருக்கான்.
கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க ஜாலியாக பார்க்குறதுக்கு.
ஸோ அதை பார்த்துட்டு உட்காந்துருக்கான். நான் இவனை பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கேன். நான் கொஞ்ச நேரம் அப்படியே பீச் ஓரமாக போய் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் தனியாக ஒரு மாதிரி நல்லா இருந்தது. மறுபடியும் வந்துட்டேன். இன்னும் அவங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்ததும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாக வீட்டுக்கு.
வீட்டுக்கு போக வேண்டியது வீட்டுக்கு.
சும்மா அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகலான்ட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். எங்கேயுமே மழை வந்தனால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது, அதனால பாப்போமேன்னு போயிட்டுருக்கோம். ஜாலியாக வந்து உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அங்கே கொஞ்சம் அந்த குச்சியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா.
A few moments later.
அவ்வளோதான், கடலுக்கு பாய் சொல்ல வேண்டிய தருணம் வந்துச்சு.
ஸோ செக் அவுட் பண்ணியாச்சு.
குளிக்கவே இல்லை, ஒரு மாதிரி யாருமே குளிக்கல, நாங்களும் குளிக்கல, மழையும் வந்துச்சு. பாய்.
சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு?
இந்த கடலை வந்து நம்ம ஒரு கணிக்கவே முடியல. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அலைய வர மாட்டேங்குது. ஒரு அலை ரொம்ப குட்டியாக வருது, ஒரு அலை திடீர்னு ஒரு அலை தாண்டி வருது. ஸோ அதனால ஒரு பயமாகவே இருக்குது. செக் அவுட் பண்ணிட்டோம், கிளம்புறோம்.
ஓகே, கிளம்ப போறோம்.
பாய்.
பாய்.